இந்த ஸ்கந்த மாதாவினுடைய வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வந்து ஒரு பித்தனை போல் இருந்து அவருடைய குடும்பம் வேண்டாம், உலக இதில் எதுலேயும் அவர் லயிக்காமல் சிவபெருமான் போய் தபஸ் பண்ணுறார். தனக்கும் அவ எதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறது ஒரு துறவு நிலையை எடுத்துக்கொண்டு அவர் போகிறார். அப்போது பார்வதி தேவி இந்த ஸ்கந்த மாதாவாக அவளினுடைய அவதாரத்தில் எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு சந்தோஷங்கள் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவ தபஸ் பண்ணுறா. ஸோ நமக்கு வாழ்க்கையில் எந்த விதமான துன்பங்கள் இல்லை, குடும்பத்தில் ஒரு ஒட்டுதல், குடும்பத்தில் ஒரு பந்த பாசம் இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த மா ஸ்கந்த மாதாவை இன்றைய நாள். அதனால தான் பச்சை நிறம் சொல்கிறாங்க. பச்சை அப்படின்னாலே செழிப்பு தான், வெல்த். நம்மளை சுற்றி எங்கேயுமே பசுமையாக இருந்தாலே செழிப்பு அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு குடும்பம் செழிப்பாக இருக்கணும்.